சார், ஒரு பெரிய பணக்காரர் நடந்து போனார். மழை பெய்யுது, செருப்பு வந்துருச்சு. ஒரு வீடு இருந்துச்சு. இந்த செருப்பு இங்க போட்டுக்கலாமான்னாரு. தாராளமா போட்டுக்கங்கய்யா, பண்ணையார் வீட்டு செருப்பு எங்க வீட்டுல, எங்க வீட்டு வாசல்ல இருக்கிறது சந்தோஷம். கும்பிட்டான். 6 மாசம் ஆச்சு. அந்த பண்ணையார் செத்து போனார். அவரை தூக்கிட்டு வந்தாங்க, உடம்ப தூக்கிட்டு வந்தாங்க. கரெக்டா அந்த வீட்டு வாசல்ல நின்னுது. அதே மழை, அதே இடத்துல அந்த வீட்டு வாசல்ல நின்னாங்க. இப்ப அந்த தூக்கிட்டு வந்தவங்க கேட்டாங்க, மழை பெய்யுது, இந்த பணத்தை இங்க இறக்கிக்கலாமான்னாங்க. அவன் சொன்னா, யார் வீட்டு பணத்தை யார் வீட்டு வாசல்ல இறக்குங்க, எடுறா முதல்ல அப்படின்னா. சாதாரண செருப்புக்கு இருக்கக்கூடிய மரியாதை மனிதனுக்கு இல்லை. இதை ஒரு கவிதையில கொடுத்திருந்தாரு. இதை ஒரு கவிதையில எழுதியிருந்தாங்க. பணக்காரர் வீட்டு நாய் இறந்து போனது, பணக்காரர் வீட்டு நாய் இறந்து போனது, ஊரே கூடி துக்கம் கேட்டது. ஒரு நாள் அந்த பணக்காரனே இறந்து போனான், ஒரு நாயும் வரவில்லை, ஒரு நாயும் வரவில்லை. இப்ப இந்த மனித வாழ்க்கை எப்படிப்பட்டதுப்பா. நாங்க ஒரே ஒரு கவிதையை சொல்லி முடிச்சிடுறேன் நானு. கண்ணதாசன் ஐயா சொல்லுவாரு, இந்த அடுப்படியில ஒரு துணி இருக்கும்ல, அடுப்படியில ஒரு துணி இருக்குல்ல, என்ன துணி? கரித்துணி. சார் கரெக்டா சொல்றாரு, நீங்க எல்லாம் அமைதியா இருக்கீங்க. கரித்துணி வந்து தன்னுடைய வாழ்க்கை வரலாற சொன்னா எப்படி இருக்கும்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். கரித்துணி, இந்த அடுப்படியில் இருக்கக்கூடிய கரித்துணி இருக்குல்ல, அது தான் வாழ்க்கையை சொல்லுதான், லைஃப் பயோகிராபி சொல்லுதான் அந்த கரித்துணி. கரிசக்காட்டு கழனியிலே கால்கள் செய்த உழவு, இரு கைகள் செய்த கனிவு, குடிசை எரிக்கும் விளக்கை போலே இலைகள் இரண்டு வரவு, இது இயற்கை செய்த அழகு. பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போலே அந்த கரிச கழனி மேலே, அது சிரித்த அழகில் காய் வடித்தது சின்ன குழந்தை போலே அந்த வண்ண செடியின் மேலே. பருத்தி எடுத்து பிரித்து பார்க்க பஞ்சு குவியல் ஆச்சு, மில்லை நோக்கி பயணம் போச்சு, அதை திருத்தி எடுத்து பார்க்கும் போது சின்ன இலைகள் ஆச்சு, நூல் எனும் பெயர் உண்டாச்சு. அழகு வண்ணம் கலந்து நின்றதில் ஆடை வந்தது மெல்ல, பலர் மானங்காத்து கொள்ள இடை குலையுமாதர் உடையிலேறி கோல கவிதை சொல்ல, உடல் மூடி மறைத்து கொள்ள. அந்த துணியில் ஒன்று கிழிந்து அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்குது இந்த சிந்து, தன் சொந்தக்காரர் பலரை எண்ணி துடிக்குது மனம் வெந்து, கதை சொல்லுது தனை நொந்து. என்னப்பா கதை சொல்லுதுன்னு கேட்டாங்க. வாழும் நாளில் வாழ்ந்த என்னை காத்த இரும்பு பெட்டி. நல்லா இருக்கும்போது மடிச்சு மடிச்சு உள்ள வச்சுப்போமா. வாழும் நாளில் வாழ்ந்த என்னை காத்த இரும்பு பெட்டி, இன்று உதைக்கும் என்னை எட்டி, நிலை தாழ்ந்த போது மனிதன் கூட உடைந்த பானை சட்டி, யார் உறவு கொள்வார் ஒட்டி. மேனியழகும் காசு பணமும் இருக்கும் வரை லாபம், இழந்த பின்பு பாவம், பின் ஞானியரை போல் பாட வேண்டும் நாய்களுக்கும் கோபம், இது நான் படித்த சோகம்னு கண்ணதாசன் ஐயா முடிச்சிருப்பார். இதை ஒரு புத்தகங்களால் மட்டும்தான் கற்றுத்தர முடியும், ஒரு கவிதையால் மட்டும்தான் வாழ்க்கையை புரிய வைக்க முடியும். நாம் படிக்க தவறிய புத்தகம் அப்பா, நாம் படிக்க தவறிய புத்தகம் அப்பா, நாம் படிக்க விரும்பும் புத்தகம் அம்மா, நாம் படிக்க படிக்க பிடித்து போகும் புத்தகம் மழலை, எத்தனை முறை படித்தாலும் புரியாத புத்தகம் மனைவி, தொலைக்கக்கூடாத புத்தகம் வாழ்க்கை, தொலைக்கக்கூடாத புத்தகம் இந்த வாழ்க்கை.